அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சனிக்கிழமை, பிரதோஷம், சனி பிரதோஷம் இருக்குது. கண்டிப்பாக சிவன் வழிபாடு நல்லது, நந்தி வழிபாடு நல்லது. அதே மாதிரி ராகு கால நேரத்தில் பைரவர் வழிபாடு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி பகல் பத்து இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் பகல் மூணு முப்பது மூணு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. சதய நட்சத்திரம்னு இருக்கிறனால அமிர்த யோகம் பகல் மூணு நாற்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி சனி பிரதோஷம், தனிய நாள். இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி ஒன்பது நிமிடத்துக்கு இருக்குது. அதே மாதிரி மகர ராசியில் இன்றைக்கி கும்பராசியில் இன்றைக்கி சந்திரன் இருக்கிறதுனால கடகராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ சதய நட்சத்திரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கருவுரை, அதாவது சாந்தி முகூர்த்தம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு, பூ முடிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. பெயர்ச்சூட்ட, வேண்டுதலுக்காக உணவு வழங்குறது, பூநூல் கல்யாணம் பண்ணலாம், கல்வி துவ துவங்கிறதுக்கு குதிரை வாங்கலாம், சாமி கும்பிடுறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். இடம் அமைக்க, நிலம் வாங்க, தொட்டிலில் குழந்தைய விட, அதாவது முதல் தொட்டில் போடுறது, பயணம் ஏ மேற்கொள்றதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. துவாதசி திதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்வம் தானியங்கள் மூலம் வருவாய் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நன்கொடைகள் செய்கிறதுக்கும் தெய்வ காரியங்களுக்கு பண்ண பண்ணுறதும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது, எந்த பாதிப்பும் கிடையாது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆசை, மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு அமைதி, கன்னி ராசிக்கு புகழ்ச்சி, துலாம் ராசிக்கு அன்பு, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு உயர்வு, மகர ராசிக்கு ஆதரவு, கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு பிரீத்தி.
ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனசுக்கு புது தெம்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பெரிய மனிதர்களோட ஆதரவால் எடுக்கிற முயற்சிகள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பாக நவீன கருவிகள் வாங்குகிற எண்ணம் நல்லா இருக்கும். சுப காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத வகையில் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள். இன்றைக்கி உங்களோட லட்சியங்களை நிறைவேறத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்கள் புதிய தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடைகிறதுக்கும் நாள் நல்லா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. வேலையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உண்மை உண்மையான அன்பை இன்றைக்கி வெளிக்கொண்டு நாளாக தான் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு அதிகமாகவே இருக்குது. பணத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது, பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. சனிக்கிழமை நாளும் ஒரு யோகமான நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு மற்றபடி நாளை வந்து உங்கள் விருப்பப்படி உங்கள் எண்ணப்படி கொண்டு போகிறதுக்கு அதிகமான செயல்கள் நடக்கும். சில விஷயங்கள் எதிர்பாராத நன்மைகள் பயக்கும். அதனால் நாளை வந்து சந்தோஷமாக எதிர்கொள்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வெளியூர் பயணங்கள் போவதுக்கு வாய்ப்புகள் அமையும். வேலையில் எதிர்பாராத மாற்றங்கள் நல்லா படியாக அமையும். பெண்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி மனசில் நம்பிக்கை நிறைஞ்சு காணப்படுற நாளாக இருக்குது. அதன் மூலிமா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அமைத்துக்கொண்டு செயலா செயல்படுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். உங்களோட நண்பர்கள் மற்றும் உட கூட இருக்கிறவங்களோட ஆதரவை இன்றைக்கி பெற்று பல காரியங்களை சாதிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை நிரூபிக்க சாதகமான நாளாக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் திறமைகளுக்காக பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் வந்து இனிமையான நாளாக வேலையில் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இனிமையான வார்த்தைகளை உங்கள் துணைக்கிட்ட பேசுறதுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒட்டுறவையும் நல்ல பிணைப்பையும் இன்றைக்கி உருவாக்கி கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை எந்த ஒரு விஷயத்துலையும் பாதிக்க இழந்துடாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சம்பாத்தியம் உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வகையில் இன்றைக்கி பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செலவுகளுக்கான திட்டத்தை வேண்டாம், சேமிக்கிறது நல்லதாக இருக்கும் எதிர்காலத்திற்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி தைரியம், அதே மாதிரி தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ரிஷப ராசிக்கும் இன்னைக்கு ஒரு சிறந்த நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதை விட அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு நல்லா இருக்கும். எதிர்பாராத ப உதவிகள் இன்றைக்கி வந்து வேண்டிய நேரத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதிகமான சாதகம் சொல்ல முடியாது, அதே மாதிரி நெகட்டிவும் ரொம்ப அதிகமாக கிடையாது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கடினமாக உழைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம்ன்றது இன்றைக்கி குறைவாக இருக்கும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து வேலை பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேலையும் அதிகமாக இருக்குது. ஓய்வுக்கு நேரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. முறை முறையாக நீங்கள் செய்கிற செயல்களை, வேலையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்னதாக மந்தம், குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட ஆரோக்கியமான உறவு இருக்காது. பேசும்போதே ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி சிந்தனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லுறவை ஏற்படுத்திக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசி பழகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மி, செலவு அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். க செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை இன்றைக்கி செய்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா விரயங்கள் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை இன்றைக்கி உணர்ற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போகிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள்லையும் வேலைகள்லையும் சின்னதாக தடங்கள் ஏற்படும். வியாபார ரீதியான கொடுக்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போதோ அதே மாதிரி வேலை செய்யும் போதோ எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களை நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையான போக்கு தேவைப்படுது.
விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்ன்றது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பழகிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட நல்லுறவு ஏற்படுத்த முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கை தர மாதிரி நடந்துக்கிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மோதல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட்டால் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லைன்னா ஈஸியாக எடுத்துக்கிட்டு அவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கூடுதலான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செலவுகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ச க செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கடன் படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் அதே மாதிரி உஷ்ணம் காரணமாக இல்லை கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த செயலையும் மன மகிழ்ச்சியோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் எதிரியாக எதிரிகளாக இருந்தவங்க கூட இன்றைக்கி நண்பர்களாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் நபர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சில முன்னேற்றகரமான பலன்கள் உங்களோட செயல்கள்லேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களோட தொடர் முயற்சி காலமாக உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி பெறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உறுதியான போக்கு மூலிமா நீங்கள் உங்களோட தடைகளை வெல்லக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலை எல்லாத்தையும் சிரத்தையோடு செஞ்சு முடிப்பீங்க. அதனால் வேலை விரைவாக முடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டும் மதிப்பும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாள் வந்து வேலையில் சந்தோஷமாக மும்முரமாக செயல்படுற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உண்மையாக நடந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை உட்கார்ந்து பேசி இன்றைக்கி எடுக்கிறதுக்கும் சில நல்ல விசேஷங்களுக்காக இன்றைக்கி கலந்து ஆலோசிக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பண வரவு இருக்குது. வங்கி இருப்பு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் இன்றைக்கி கட்டுக்குள்ளே இருக்கிறனால பெருசாக எந்த ஒரு கவலையும் கிடையாது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. துடிப்போடவும் ஆற்றலோடவும் இன்றைக்கி இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணுறதோ இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு இன்றைக்கி மனசை அதிகமான சந்தோஷத்தோடு வைத்திருக்க உதவும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தாராளமான தனவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது ஒன்று உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி சீராக இருக்கும். இன்றைக்கி சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் நன்மை பல பயக்கிற வகையில் தான் இருக்குது. அதிர்ஷ்டம் காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி உங்கள் பக்கம் இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கும் மற்றும் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய தேடி வருது. உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டுகள் கிடைக்கப்பெறும். பதவி உயர்வோ இல்லைன்னா ஊதிய உயர்வோ இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாள் வேலையிலையும் இன்றைக்கி சந்தோஷமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நட்பாக அவங்க கூட பேசி பழகிறதுனால துணைக்கிட்ட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் அந்யுன்யமும் அதே மாதிரி அன்பும் மகிழ்ச்சியும் அதிகமாக தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகையை இன்றைக்கி பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு இன்றைக்கி கன்னி ராசிக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி ஒரு வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சில கோயிலுக்கு போகிறதும் நல்ல பலனை உங்களுக்கு இன்றைக்கி தேடித்தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனசில் குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்க முடியும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மந்தமான நாள் தான், சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆன்மீக நிகழ்ச்சி இல்லைன்னா சொற்பொழிவுகளில் இன்றைக்கி கேட்குறது நல்லது. உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற மாதிரி பிரார்த்தனை செய்கிறதோ யோகா செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது அங்கே இருக்க சுச்சுவேஷன்.
உங்களோட சூழ்நிலையை அனுசரித்து போகிற மாதிரி இன்றைக்கி திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. இல்லைன்னா பணியில் தவறுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறதோ இல்லைன்னா பேசுகிறதுக்கு பார்த்து பேசுகிறது யோசித்து பேசுனீங்கன்னா நல்ல பலன் தரும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்புகள் அதி அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் வரவு இருக்குது. இருந்தாலும் பணத்தை கவனமாக செலவு செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இன்றைக்கி கவ பணத்தை கையாளுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இல்லைன்னா விரயங்கள் ஏற்படவும் இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி காலையிலேருந்து பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கால் வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்க முடியும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி நாளை கொஞ்சம் கவனமாக எல்லா காரியத்திலையும் ஈடுபடுறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுகள் இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி யோசித்து செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால் இன்றைக்கி அனுகூலம் உண்டாகும். இன்றைக்கி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. சவாலான சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. இசை கேட்கறது இல்லைன்னா திரை சினிமா பார்க்கறது போன்ற நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி கலந்துக்கிட்டு பதட்டத்தை விலக்கி உங்களுக்கு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு உங்களோட வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும். செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு சில வழிகளை கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது துணைக்கிட்ட. அதே மாதிரி அணுகுமுறை பார்த்தீங்கன்னா அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். கோபம் பட்டிங்கனாலோ ஆத்திரம் இருந்தாலோ ரெண்டு பேருக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேகமோ அவசரமோ கோபமோ துணைக்கிட்ட படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்ல குறைவாக வரவு இருக்குது நல்லாவே. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவைகளை பூர்த்தி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்து செலவை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற டென்ஷன் அலைச்சல் காரணமாக தலைவலி மாதிரி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வாயை கட்டுறது நல்லதாக பலனாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் ஈஸியாக நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு, அதே மாதிரி பெண்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட படிப்பு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆதரவு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த நன்மைகள் விளையும். இன்றைக்கி வந்து நீங்கள் விரைஞ்சி விரைவாக சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமை உங்களோட நண்பர்கள் உட்பட மற்றவரை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களாம் உங்களை பாராட்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட இலக்குகளை கவனமாகவும் விழிப்போடவும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பான பணி மூலயமா நீங்கள் இன்றைக்கி உயர்வடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உங்களுக்கு ஏற்றங்கள் பல தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட துணையோட விருப்பப்படி நடந்துக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நேர்மையான மற்றும் ஒரு இன்வால்வா இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பழகுறனால துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக நடந்துக்க முடியும். அதே மாதிரி உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நெருக்கமான பிணைப்பு ஏற்படுறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ச சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி அதிகமான பணத்தை சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட தெளிவான மனநிலை காரணமாக வீட்லேயும் சந்தோஷம், வேலை செய்கிற இடத்துலையும் சந்தோஷம் காரணமாக நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். வியாபார விஷயமா பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குகிற நிலை ஏற்படும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பிரச்சனை தவிர்க்க முடியும். உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத உதவிகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நாள் வந்து இன்றைக்கி சந்தோஷமாக போகிறதுக்கு சில அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுது. உங்களோட செயல்களில் விவேகம் இருக்கணுமே தவிர வேகம் இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்கிறது இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்றைக்கி அவசரப்பட வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற சுச்சுவேஷன் கூட வேலை செய்கிறவங்களோட மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது அதுக்காக நீங்கள் ஒன்று திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள அனுசரணையான போக்கோட எடுத்து செல்வது நல்ல பலனை தரும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற குழப்பமான உணர்வை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கிற திருப்தியும் மற்றும் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பதட்டத்தை வீட்டு வாசல்லையே கழட்டிட்டு உள்ளே போகிறது நல்லதாக இருக்கும். அப்போ தான் இனிமையான சூழ்நிலைகள் வீட்டில் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பண வர விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்குது வரவு. இருந்தாலும் தேவையில்லாத செய்ய செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவு செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல் பதட்டம் காரணமாக கால் வலி இல்லைன்னா தொடை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக தெய்வ காரியங்களில் இன்றைக்கி ஈடுபடுற மாதிரி இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி லாபகரமான பலன்கள் இருக்கும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு இன்றைக்கி சிலருக்கு அமையும். பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப காரியங்கள் கைகூடுற நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட வளர்ச்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு வருத்தத்தையும் பதட்டத்தையும் தந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோட தைரியத்தோட உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா நாளை வந்து உங்களுக்குண்டான நாளாக கொண்டு போக முடியும். பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில ஏமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு கண்காணித்து கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. திட்டமிடல் மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற உணர்ச்சி வசப்படக்கூடிய உணர்வை இன்றைக்கி வீட்டில் காட்டக்கூடாது. அப்படி காட்டாமல் இருந்தீங்கன்னா சுமூகமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ குழப்பங்களோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வ கையில் வந்து பொருளாதாரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் அஜாக்கிரதை காரணமாக கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா பணத்தை செலவு செய்யும் போதோ க பணத்தை கவனமாக கையாளுறது நல்லதாக இருக்கும். பண இழப்புக்கு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொடவலி கால்வலி அந்த மாதிரி வலி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களோட மாற்று கருத்தால் கொஞ்சம் மன நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. அதனால் கூட இருக்கிறவங்கள வீட்டில் இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் பல போட்டிகளுக்கிடையே வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது இவ்வளோ நாள் வராத பழைய கடன்கள் கூட இன்றைக்கி வசூலாக வாய்ப்பு நல்லா இருக்குது. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாளுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களை உங்களோட வளர்ச்சியை தாமதப்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி சில பதட்டமான சூழ்நிலை இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய முறையாக திட்டமிட்டு நீங்கள் செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழில் பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் சூழ்நிலைகள் மோசமான விஷயமா இருக்குது. மோதல்கள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது அனுசரித்து பேசுகிறது நல்லது. வேலையில் கவனத்தை கவனத்தோடு இன்றைக்கி வந்து செஞ்சிங்கன்னா உங்களோட பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலையை அதிகப்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான கா மனநிலை காரணமாக உங்கள் துணைக்கிட்ட முரண்பாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசும்போதை பார்த்து பேசுறது நல்லது. உங்களோட குழப்பமான மனநிலையை வீட்டில் காட்டாமல் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் கூடுதலான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான பொறுப்புகள் காரணமாக இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பணத்தை செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாளைக்கு திருவண்ணாமலையிலேருந்து போஸ்ட் வரும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் வரும். நன்றி, வணக்கம்.